மார்க் அட்டாக் செய். எதிரி. ஹெல்ப் பண்ணு. லொகேஷன் பார்த்தேன்.
சொல்றேன் எம்பி. ஓடாம கவர்ல மட்டும் இரு. வண்டி கவர் பண்ணிக்கோ. நீ கம்முன்னு ஓடாம அப்படியே இருந்தா உள்ள வந்து வாங்குவாங்க. ஓடி தெரிஞ்சனாதான், அதான் ஓடி தெரிஞ்சனாதான் அளவலாம இருந்தா வர்றவன் வந்து வார்த்தை வாங்கிட்டு போவேன். சவுண்ட் போட்டாங்க. கடைசியில போவோமா இப்ப போவோமா? நடு ரோடு எனக்குள்ள மட்டும்தான் பில்டிங்கு, மிச்சம் எல்லாமே ரோடு தான். ஏறு ஏறு. அந்த ஒரு பில்டிங் தான் பில்டிங்கு, மிச்சம் எதுவுமே
மார்க் அட்டாக் செய். மார்க் அட்டாக் செய்.
நம்ம அங்க போல. ஒரு வருஷம் போற வர்றேன். நம்ம அங்க போகல. அங்க பின்னாடி மட்டும் பின்னாடி மட்டும் பாரு கொஞ்சம். எவனும் இருக்கா? நானு
மார்க் அட்டாக் செய்.
அவ்வளவுதான். பின்னாடி வா, பின்னாடி வாடா தம்பி. நீ பின்னாடி வந்து கவர் ஆகு. முத அடிச்சுக்கலாம். நீ முத கவர் ஆகு. என் கண்ணுக்கு டிராப்பே தெரியல. அந்த ஒரு கார் நிக்கி ரெட் கலரு.
Watch out!
Drop எங்க இருக்கு? ஒரு மார்க் போய் எனக்கு செடி மறைச்சிக்கிச்சு.
Watch out!
டிராப்லயாடா? டேய் டேய், அடிச்சா நாக்கு வைக்கணும்.
மார்க் அட்டாக் செய்.
தேவையில்லாம இப்ப மாட்டி காட்டி கொடுத்துட்ட. ஓடனவனே தெரியலையே. ஒத்தடி அடிச்சாலும் நங்குன்னு வச்சுட்டு வேலையும் பார்த்துடணும். ஆஹா, அடிய பாரு. 4:30க்கு அடிக்க. டேய், கீழ இருந்து என்னைய அடிக்கிறான்டா முத. அது என்னன்னு பாருடா. பின்னாடி வேற ஒரு டீம் இருக்கா? அதேதான். என்னை தான் பாக்குறியான். அடி அடிடா.
Help!
சேய்,
Help!
Smoke போடுறான். ஸ்மோக் போடு. ஏமாறு. அதான் ரைட்டு மலை மேல இருந்து அடிக்கிறான்டா. போதும் வா, தூக்கு டக்குன்னு. பெட்டியில இருந்து ஏஎம்ஆர் எடுத்து அடிக்கிறான்டா அவன். ரைட்ல.
Thank you.
அப்ப இவன் ஒருத்தன், இன்னும் ரெண்டு பேரும் இங்க பின்னாடி தான் இருக்காங்க.
Awesome.
போகாத, ஏஎம்ஆர் புல்லட்டை காலி பண்ண வரட்டும் அவன். இருக்கிற இடத்த விட்டு முத நகர்ந்துக்கிட்டு வா. பின்னாடி இருந்து வரணும் ஆளு. பின்னாடி இருக்கவன பாரு. ஏய், வண்டியில ஏறாதடா தம்பி. இங்கேயும் சோன் இருக்குடா, கவர் ஆகுடா தம்பி அழகா.
இங்கிட்டு வாடா தம்பி, இந்த இருக்குடா. ஏய் ஏய் கவர் இந்த இருக்குடா, கீழே வாடா மண்ணு முட்டி. இந்த இருக்குடா சோனு. பின்னாடி மட்டும் பாடுறா. அவனை விட்றா ரெண்டாவது.
Awesome.
ஏலே பின்னாடி மொத பாருடா, மொத பின்னாடி பாடுறா பைத்தியக்கார பேல.
Thanks.
ஒரு பொருடா, பின்னாடி பாடுறா, பின்னாடி சோனு இல்லடா. சோன்ல தானே இருக்க, கம்முனு ஏஎம்ஆர் எங்க இருக்கேன் மட்டும் பார்த்து வை. நானாவது ஒரு ஹிட்டு கொடுத்தேன். கவர் ஆகும் மொத. ஸ்மோக்குள்ள இருக்கான்,
மார்க் அட்டாக் செய்.
இருக்கட்டும் விடு. கவர் ஆகட்டும், கவர் ஆகிக்கும். நீ போய்க்கலாம், இவனை முடிச்சாதான் போக முடியும். ரிச்சி ஏறிட்டான் அவன். ரிச்சு ஏய் அடிக்காத அடிக்காத அடிக்காத. அடி விழுகுதா? ரன்னிங் ஷாட் அடிப்பண்டா.
Awesome.
வண்டி நீ வேணா எடுத்து சுத்து, நான் அங்கனக்குள்ள கவர்ல இருக்கேன் அழகா. எங்க இருக்கேன் தெரியல, நீ தான் சுத்து. அந்த வந்துட்டு ஜோனுக்கு வந்துட்டேன் நானு.
Awesome. Thanks.
சுத்து சுத்து, நீ தான் சுத்தணும். இங்கிட்டு ஓப்பன்ல தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. சுத்து, நீ சுத்துனா எனக்கு தெரியும் ஆளு. நீ சுத்துறா தம்பி, கிறு கிறு கிறுக்குன்னு சுத்துறா, பாத்துக்கோம்பா. தெரியல. ஏய் இந்த ரண வண்டியிலே சுத்துற.
குமாரி ரைட் சைடு படுத்துக்காண்டா. இல்லை ரைட் சைடு வீட்டை விட்டுறா. இல்லை வீட்டை விட்டுறா, வீட்டை விட்டுறா. லெஃப்ட்ல போடா, லெஃப்ட்ல போடா, லெஃப்ட்ல போடா. லே லெஃப்ட்ல போடா.
சரி,
அது இப்ப ஸ்ட்ரைட் லெஃப்ட்ல வரடா வரடா வரடா. ஸ்ட்ரைட்டா விடுறா. அந்த ஸ்ட்ரைட்ல படுத்துக்கா போடுறா, படுத்துக்கா போடுறா. இல்ல அவரை ஏத்தி கொள்றான் அவனை. இல்ல ஏத்தி கொள்றான் அவனை. யாரா நீ?
இல்லாட்டி ஜோனுக்கு வரட்டா தம்பி.
அவனுக்கு
ஏ தம்பி, இல்லாட்டி அவன் ஜோனுக்கு வரட்டா, விட்றா.
ரெண்டு பேரும் படுத்து இருக்கான்டா சும்மா.
We're the best.
அவன்கிட்ட போடா, அவன் தான்டா சரியான சாட்டை வண்டியா. அவனை ரன்னிங் ஷாட்டு தான்டா சரியான shot, advance.
We are number one.
எப்படி எப்படி
வண்டியை துருத்திட்டு ஓடியாரான்டா ஏஎம்ஆர் வச்சுட்டு. தரிக்கான பெட்டி, அவன் பெட்டி எங்கடா?
P19 கண்ணு வச்சிருக்கியா? P19 கண்ணா என்ன அது? P19 ஒரு கண்ணு வச்சிருக்கானே. ஆ, போகவே மாட்டேங்குது.
ஏஎம்ஆர் இன்னும் 7 புல்லட் வச்சுக்கானா போய் இவன் சிக்கன் தானே மண்டையில போட்டுருப்பான் நமக்கு வேண்டிய உன்னைய. அவன் ரன்னிங்ல கூப்பிச்சாட்டு ஒன்னு அடிச்சேன், விழுந்துச்சான். டாப்.